Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்காக எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ கஸ்தூரியும் அதே மாதிரி நடேசனோட அண்ணா மட்டும் செப்பரேட்டாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம நிலா வந்து நாங்கள் எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம், நீங்களும் வந்தால் சந்தோஷமாக இருக்கும்னு சொன்னதும், அண்ணன் நம்ம கூட கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, கார்த்திகாவோட கல்யாணத்தில் அப்படி இப்படி சுற்றிட்டு இருந்ததுல நம்ம கோவிலுக்கு போகிறதே மறந்தாச்சு, சரி நம்மளும் போகலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னம்மா கேள்வி, கோவிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டா கிளம்பிட வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக சரி போகலாமா சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்பி போகிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி ரொம்பவே சந்தோஷமாக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ வழியில் அனீஷ் போகிறாங்க, அனீஷோட தங்கச்சியும் போகிறாங்க. ஏ அனீஷ், கோவிலுக்கு போகலான்னு இருக்கோண்டா, நீங்களும் வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. போகலாமேன்னு சொல்லிட்டு இப்போ அனீஷும் அனீஷோட தங்கச்சியும் போகிறாங்க. அப்போ சோழன் போயிட்டு அனீஷோட தங்கச்சி கிட்ட வந்து கடலை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கர கோபம் வருது. என்ன பண்ணிட்டு இருக்க சோழன், இதை தவிர உனக்கு வேற வேலையே தெரியலையா? அந்த பொண்ணுக்கு என்ன லாங்குவேஜ் என்னன்னே புரியாது, அவகிட்ட போயிட்டு நீ என்ன வளைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணி எப்ப பாரு அண்ணனுக்கு இதே வேலை தான் சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும் உடனே சோழன் பாண்டி கிட்ட, டே பாண்டி இங்க பாத்தியா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு என் மேல இருக்க அன்பு பாசத்தை எப்படி காட்டுறன்னு பாத்தியான்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் நிலாவை நினைச்சு சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.